கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, ஆசீர்வாதமான இந்த நாளின் காலை வேளையிலும் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துவதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் தாமே இந்த நாளை உங்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதமாக்கி தருவாராக. காலை சிந்தனைக்காக தெரிந்தெடுத்த வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 21வது வசனம். தெய்வ பயத்தோடே ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள். தெய்வ பயத்தோடே ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள். வாழ்க்கையிலே முன்னுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் கீழ்ப்படிதல் மிக அவசியம். முதல் படி ஏறினால்தான் முடிவு படியை ஏற முடியும். இன்னும் அழகாய் சொல்ல வேண்டும் என்றால் கீழ்ப்படியை ஏறினால்தான் மேல் படியை எட்ட முடியும். அந்த நிலையிலே ஆண்டவருடைய வசனமும் சொல்லுகிற காரியம், தெய்வ பயத்தோடு ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே பார்க்கின்ற போது, பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம் என்று சொல்லுகிறார். கீழ்ப்படிவதன் மூலமாய் வாழ்வில் அநேக நன்மைகள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. நீடித்த வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கீழ்ப்படிதல் மிக அவசியம். திருமறையிலே நாம் பார்க்கின்ற போது கீழ்ப்படிதல் இல்லாத வாழ்க்கை பலவிதமான நன்மைகளை இழந்து போவதற்கு காரணமாக இருந்தது. ஏதேன் தோட்டத்திலே ஆதாமும் ஏவாளும் கீழ்ப்படியாமல் போனதினாலே ஆசீர்வாதமான ஏதேனை விட்டு துரத்தப்படுகிறார்கள். மோசே ஆண்டவராலே தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு தலைவன். ஆனால் கடைசியிலே ஒரு கட்டத்தில் ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் போனபடியினாலே இத்தனை ஆண்டுகள் வனாந்தரத்திலே பாடுகளை அனுபவித்து வந்த பின்பும் கூட எதிர்பார்த்த கானானுக்குள்ளாய் பிரவேசிக்க முடியாமல் போனார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் தந்திருக்கிற வாக்குத்தத்தங்கள் நிறைவேற, ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபத்தோடு காத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்தோடு கீழ்ப்படிந்து நடக்கின்ற அவருடைய பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். ஆபிரகாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து போனபடியினாலே அவன் விசுவாசிகளின் தலைவனாய் ஆண்டவர் வாக்கு பண்ணின தேசத்திலே அவன் சந்தோஷமாய் தன்னுடைய இனவர ஜந்துக்களோடு வாழ்ந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கீழ்ப்படிதல் மிக அவசியம். படிக்கின்ற பிள்ளையாக இருக்கலாம், பெரியவர்களாக இருக்கலாம், கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறோம் என்று சொன்னால் அது ஆசீர்வாதம். ஆண்டவர் நியாயப்பிரமாணத்திலே கொடுக்கிற கட்டளையும் அதுதான். கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம், ஆனால் கீழ்ப்படியாமல் போனால் சாபங்கள் வரும் என்று சொல்லி வேதத்திலே சொல்லப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்தோடு கீழ்ப்படிந்து வாழ்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. ஜெபம் செய்வோம்.
எங்களோடு கூட வாசமாக இருக்கிறவரும் அனுதின வாழ்விலே எங்களை வழிநடத்துகின்றவருமாய் இருக்கிற அன்பு நிறைந்த நல்ல கடவுளே, மகிழ்ச்சி நிறைந்த இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் உம்முடைய சமூகத்திற்கு நேராக எங்கள் கண்களை ஏறெடுத்து பார்க்கவும் உம்மை துதிக்கவும் ஸ்தோத்தரிக்கவும் ஆண்டவர் தந்த மேலான பாக்கியத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளை ஆண்டவர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாரும். உம்முடைய அன்பு கரங்களாலே நீர் எங்களை அரவணைத்து ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபையின் மறைவுக்குள்ளாக மறைத்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் எங்கள் வாழ்விலே குறைவில்லாமல் கிடைக்கவும், உம்முடைய நடத்துதல் எங்கள் வாழ்விலே போதுமானதாக இருக்கவும் ஆண்டவர் கிருபை தாரும். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவருடைய அன்பு நிறைவாக இருக்கட்டும். அன்பான பெற்றோர், அருமையான பிள்ளைகள், பாசமுள்ள உடன் பிறப்புகள் எல்லாரையும் ஆண்டவர் ஆசீர்வதியும். தெய்வ பயத்தோடே ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து நடக்கின்ற, தேவனுக்கு கீழ்ப்படிந்து வாழுகின்ற அனுபவத்தை கர்த்தர் தர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உமக்கு கீழ்ப்படிவதன் மூலமாய் நீர் அருளுகின்ற மேன்மையான உயர்வான நன்மைகளை, ஆசீர்வாதங்களை எங்கள் வாழ்விலே நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள ஆவியானவர் அனுகிரகம் செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். படிக்கின்ற பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதியும். ஞானமுள்ள பிள்ளைகளாய் படித்து உயர்ந்து முன்னேறி செல்கிற அனுபவங்களை கர்த்தர் தர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளின் நல்ல எதிர்காலத்தை காண அன்பு பெற்றோர் எடுத்துக் கொள்ளுகின்ற ஜெபத்தின் முயற்சிகள் எல்லாவற்றிலும் ஆண்டவருடைய நடத்துதல் நிறைவாக இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக. பலகீனங்கள், சோர்வுகள், களைப்புகள், கஷ்டங்களை நீக்கி கர்த்தருடைய காருண்யத்தினாலே தம்முடைய பிள்ளைகளை நிறைத்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். ஜெபத்தோடு காத்திருக்கிற நன்மைகள் வாழ்வில் ஒருபோதும் குறைபட்டு போகாதபடி சகலமும் நன்மையாக அமையவும் இந்த நாள் ஆசீர்வாதமானதாக இருக்க கர்த்தர் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று மீட்பராம் இயேசுவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே.